வணக்கம். இன்றைக்கி ஆச்சியோட கதை என்னன்னு கேட்கலாங்களா? எப்பயுமே ஒவ்வொரு மனுஷனுக்கும் தான் செய்யக்கூடிய செயல்கள் தான் ரொம்ப பெருசாக தெரியுமா. அவன் என்னென்னா, தானுங்கிற கர்வம், ஆணவம் நம்ம தலைக்கு நம்மளே ஏற்றிக்கிறது, நம்மளை மாதிரி யாராலையுமே இருக்க முடியாது அப்படிங்கிற எண்ணம் நமக்குள்ளே எழுந்துறதுனால நாம் என்ன ஆயிடுறோம், அந்த கர்வத்துக்கு அடிமையாயிடுறோம். அப்படி தான் ஒரு தடவை என்ன ஆச்சுன்னு பார்த்தீங்கன்னா, தர்மருக்கு ஆணவம் தலைக்கேறிடுச்சு. அந்த ஆணவன்றது என்ன, ஒரு பேய். அது எவ்வளோ பெரிய ஞானியராக இருந்தாலும் அது பற்றிக்கொள்ளும் இல்லையா? தர்மமே உருவான யுதிஷ்டரை கூட அந்த கர்வம் பற்றிக்கிச்சான். அதாவது என்ன சொல்லுவாங்கன்னா, உள்ளுவார் உள்ளிற்றி எல்லாம் உடன் இருந்து அறியும் கண்ணன் தர்மனுடைய மனநிலையை அறிய மாட்டானா அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்களாம். தர்மர் இந்த மாதிரி ஆணவம் வந்துருச்சுன்னதுமே கண்ணனுக்கு என்ன தோணுச்சு, தர்மரை உடனே என்ன பண்ணணும், நம்ம நல்ல வழியில் எடுத்துகிட்டு வரணும் அப்படின்னு சொல்லி அவருக்கு தோணுச்சுங்களாம். உடனே அவர் என்ன பண்ணிட்டாரு, தர்மனை எப்படியாவது அதுலேருந்து கா அவனோட அந்த தாழ்ந்து போகாமல் அவனை கரெக்டாக எடுத்துகிட்டு வரணும், இதை முளையிலேயே கிள்ளி எரிஞ்சிடணும் அப்படின்னு சொல்லி கண்ணபிரன் கண்ணபிரமானோட உள்ளம் கருணை உள்ளம் இல்லையா, அது உடனே அவரை காத்தருள்றதுக்காக தர்மன்கிட்ட போயிடுச்சு. உடனே அவர் கண்ணன் என்ன கண்ணபிரான் என்ன பண்ணாருன்னா, ஒரு நாள் தர்மரை கூப்பிட்டுக்கிட்டு பாதாள உலகத்துக்கு அழைத்தி போனாராம். இறைவன் வந்து உலகத்தையே அளந்தவர் இல்லையா? மூன்றடி நிலம் கேட்டார். யார்கிட்ட கேட்டார்? மகாபலி. மகாபலியை பற்றி உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும் இல்லையா? மகாபலி சத் சக்கரவர்த்தி கிட்ட கேட்டார். அவர் என்ன பண்ணார், ஒரு அடியில் நிலத்தையும் ஒரு அடியில் வானத்தையும் அளந்துட்டார். அப்போ மூன்றாவது அடி எங்கே வைக்கணுன்னும் போது அவர் தன்னுடைய தலையை கொடுத்தாராம். அந்த தலையை என்ன செஞ்சிட்டாருன்னா, அவர் பாதாள உலகத்துக்கு அழுத்திட்டார். அங்கே தான் இவரை கூட்டிகிட்டு போனாராம். அந்த பாதாள உலகத்தில் வந்து மாவலி வந்து அரசாட்சிட்டு வந்தான். மகாபலி வந்து அங்கே அரசாட்சி பண்ணிட்டு இருந்தாராம். அப்போ பாதாளத்துக்கு தர்மர் கூட கண்ணன் போகும்போது முதல்ல ஒரு சின்ன வீடு இருந்துதான். அந்த வீட்டு வாசலில் நின்று தாகத்துக்காக தண்ணி கேட்டாங்களாம். அந்த வீட்டு அரசு என்ன பண்ணாங்களாம், ரெண்டு பொற்கலையங்களில் தண்ணி எடுத்துன்னு வந்து கொடுத்தாங்களாம். பொற்கலையம் அப்படின்னா புரியுது இல்லைங்களா? தங்க தங்கத்தில் தண்ணி எடுத்துன்னு வந்து கொடுத்தாங்க. இவங்க ரெண்டு பேரும் அதை வாங்கி தண்ணியை குடிச்சு முடித்ததுமே அந்த பொற்கலையங்களை அவங்க அந்த அம்மா கிட்ட கொடுத்தாங்களாம். கொடுத்ததுமே அவங்க என்ன பண்ணிட்டாங்க, வாங்கி அதை தூரத்தில் எரிஞ்சிட்டாங்களாம், வீசி எரிஞ்சிட்டாங்களாம். அவங்க செயலை பார்த்ததுமே தர்மருக்கு வியப்பாயிடுச்சான். அம்மா, பொற்கலையங்களோட விலை உயர்ந்ததல்லவா, அதை தூக்கி நீங்கள் இப்படி எரிஞ்சு எரிஞ்சிட்டிங்களே அப்படின்னு சொல்லி கேட்டாராம். அதுக்கு அந்த அம்மா சொன்னாங்களாம், என்னப்பா இது, எங்கள் மா மகாபலியோட ஆட்சியில் இதெல்லாம் வந்து ஒரு தடவை தான் நாங்கள் பயன்படுத்துவோம். பொற்கலயமாக இருந்தாலும் ஒரு வாட்டி பயன்படுத்திட்டதை மறுவாட்டி பயன்படுத்த மாட்டோம், அதனால தான் வீசி எறிஞ்சிட்டோம் அப்படின்னு அவங்க சொன்னாங்களாம். அப்போ எவ்வளோ செல்வ செழிப்பாக இருந்தால் இப்படி நடக்கும் அப்படின்னு சொல்லி அப்படியே தர்மர் வந்து ஒரு மாதிரி யோசிச்சுட்டே கண்ணன்கிட்ட சொல்லிகிட்டே வராராம். அப்போ உடனே இவர் என்ன சொன்னாராம், கண்ணன் வா போய் மகாபலியையும் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி அங்கே கொண்டு போனாராம். அப்போ மா மகாபலிக்கிட்ட போயிட்டு, மன்னா, பாதாள நாட்டில் நீ பெரிய கொடை வள்ளலாக இருக்க, உன் புகழ் வந்து உலகம் எங்கிலும் பரவிதான் இருக்குது. இதோ என் கூட வந்திருக்காரே தர்மர், இவர் வந்து இந்த பூ உல பூ உலகத்தோட ஏக சக்கராதிபதி, கொடையில் உனக்கு ஒப்பானவர், நாடேறும் பார்த்தீங்கன்னா பல்லாயிரம் பேருக்கு இல்லைன்னாம அன்னமும் சொன்னமும் தந் தந்துக்கிட்டே இருக்காரு அப்படின்னு சொல்லி தர்மருடைய புகழை வந்து விவரித்து சொன்னாராம் கண்ணன். கண்ணனோட பேச்சை கேட்ட மாவலிக்கு முகம் சினத்தால் சிவந்து வெறுப்பாயிடுச்சான், வெறுப்பாக வந்துருச்சான். உடனே தர்மருக்கு புரியலையாம், ஏன் அவனுக்கு அவ்வளோ கோபம் வருது அப்படின்ட்டு. அவன் மகாபலி உடனே சொல்கிறான், இந்த பாவி எதுக்கு இங்கே இட்டுன்னு வந்த நீங்கள், இவங்க முகத்துலலாம் விழிக்கிறதே ரொம்ப பாவம் தெரியுமா, உடனே அழைச்சி போயிடுங்க அப்படின்னு சொல்லி மகாபலி சீர்னாராம். தர்மருக்கு ஒன்றுமே புரியல, மகாபலி ஏன் தன்னை வெறுக்கணும், நான் என்ன தவறு செஞ்சேன் அப்படின்னு சொல்லி தன்னையே எண்ணி நாண ஆரம்பிச்சிட்டாராம் அவர். அப்போ இந்த பாவி நேர்மையாக ஆட்சி செஞ்சிருந்தா அந்த நாட்டில் ஏழைங்க இருந்திருக்க மாட்டாங்க இல்லையா, இவன் போடுற அன்னத்தை சாப்பிட்றதுக்காகவும் தர சொன்னத்தை வாங்கிறதுக்காகவும் இவனை தேடி இவ்வளோ பேர் வருவாங்களா? அப்போ இவனுக்கு நாட்டை ஆள தெரியல அப்படிங்கிறது தானே விஷயம் அப்படின்னு சொல்லி சொன்னாங்களாம். அவ்வளோதான், அவனுக்கு என்ன சொல்கிறதுனே தெரில. இவன் வரிசையில் தப்பிய மண்ணை இவன் முகத்தில் முழிச்சாலே பாவம்தான் அப்படின்னு சொல்லிட்டாராம் மகாபலி. அப்போதான் தர்மர் தன்னோட தவறை சுட்டி காட்டினது புரிஞ்சுதான். தர்மம் ஏன் அங்கே நிற்கிறாரு? கண்ணனுக்கு முன்னாடி நடையை கட்டிட்டு வந்து நேர்ந்துட்டாராம். பல்லாயிரம் பேருக்கு அன்னமும் சொன்னமும் தரும் நமக்கு நிகரான அரசர் உண்டா அப்படிங்கிற தர்மரிடம் இருந்த கர்வம் ஆணவம் எல்லாமே என்ன ஆயிடுச்சு, பழைய கதையாக போயிடுச்சான். தர்மனுக்கு தன்னை இகழ்ந்த மகாபலி மேல சினம்லாம் வரல, தன்னை வந்து கர்வ படுகுழியிலிருந்து மீட்ட உபகாரி அப்படின்னு நினச்சி அவர் மனம் பாராட்டியதாம். பசு பால் அளவை மடி மடியில் மறைப்பது போல, வழிபோக்கன் மடியில் பணத்தை மறைப்பது போல, உழவன் செய்த விதை நட்டு மண்ணால் மூடுவது போல நற்செயலால் உனக்கு வரும் பெருமையை மறை அப்படின்னு சொன்னாங்களாம். புரியுதுங்களா? நமக்கு என்ன நல்ல செயல்களால் நம்மளுக்கு எவ்வளோதான் பெருமை வந்தாலும் அந்த பெருமையால் நமக்கு ஒன்றும் இல்லை.
நாம் இவ்வளோதான் அப்படிங்கிறத நாம் மறைச்சி வாழ்ந்தோம்னாலே போதும். இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட். Thank you.